வாழ்க வளமுடன். என் பேர் சுமதி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் மனவளக்கலையில் நான் பெற்ற அனுபவங்களை பற்றி இதில் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மனம் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் வந்து பேசியிருக்கிறோம், நிறைய பேர் யோசித்து பார்த்துருக்குறோம். அடிக்கடி வாழ்க்கையில் கேட்கப்பட்ட வார்த்தை கூட மனசு சரியில்லை அப்படிங்கிறது தான். சுவாமிஜி வந்து இதை அழகாக வந்து மனதை அறிய நினைத்தால் அது அடங்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நமக்கு வந்து ஒரு நிறைய அடிக்கடி யோசிக்கக்கூடிய ஒரு பதம் என்ன அப்படின்னா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்கிறாரு. அப்போ அந்த பிரபஞ்சத்துல வந்து இருக்கிற ஒரு சின்ன பார்ட்டு தான் நாம. அப்போ அதுல உள்ள என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குதோ அந்த குவாலிஃபிகேஷன் வந்து நம்மகிட்ட இருக்கணும் இல்லையா? அப்போ ஏன் மனிதர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறோம்? சிறந்தவர்களாகவும் இல்லை சிலர் வந்து திறமை இல்லாதவர்களாகவும் சிலர் வந்து மிக சாதனையாளர்களாகவும் இருக்கும் பொழுது சிலர் ஒரு சிலர் வந்து அதிலிருந்து ஏன் மாறுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நாம சிந்திப்போம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்லுவாரு. அவர் ஆசிரமத்துல வந்து ஒரு விழா ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்தது. அதற்கு வந்து நிறைய லட்டுக்கள் செய்து வைத்திருந்தாங்க. அப்போ அந்த லட்டை பார்த்த உடனே எறும்புகள் வந்து அந்த பக்கமாக வந்தது. உடனே ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாரா, அவருடைய சீடர்களை கூப்பிட்டு அதை சுற்றிலும் வந்து சுகர் சர்க்கரையை வந்து தூவி விடுங்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். உடனே வந்து சர்க்கரையை தூவி விட்ட உடனே அந்த வந்த எறும்புகள் எல்லாம் அந்த சர்க்கரையை எடுத்துக்கொண்டு திரும்பி போய்விட்டது. அப்போ வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாராம், பார்த்தீங்களா, மிகப்பெரிய இனிப்பாகிய மிகப்பெரிய புதையலாகிய லட்டு வந்து அங்கே இருக்குது. ஆனால் இந்த எறும்புகள் எல்லாம் மிகச்சிறிய ஒன்று சர்க்கரையை எடுத்துக்கொண்டு சென்று விட்டது. அது போலதான் நாமும் இருக்கிறோம். நம்மிடம் வந்து மிகப்பெரிய புதையல்கள் வந்து இருக்கின்றது. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள்லயே நாம வந்து அதுக்காகவே ஆசைப்பட்டு நாம வந்து திருப்தி அடைகிறோம். சில நேரம் திருப்தி அடையாமல் கூட திரும்பி போய் விடுகிறோம் அல்லவா அப்படின்னு சொன்னாராம். அதை தான் சுவாமிஜி என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மனதை அறிய நினைத்தால் அடங்கும். ஏன்னா நமக்கு வந்து சைக்காலஜிக்கலி சொல்லுவாங்க இல்லையா, ஆள் மனது, அது ஆத்மா. ஓகே, அப்போ அதை சுற்றி வந்து நமக்கு இருக்கிறது வந்து நம் மனது. நாம எப்பவுமே வந்து மனதோடையே சண்டை போட்டு கொண்டு இருக்கிறோம். எனக்கு மனசு சரியில்லை, மனசு சந்தோஷமா இருக்குது, சில நேரம் எனது மனசு சோகமா இருக்குது, துக்கமா இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறோம். இந்த மாதிரி நிறைய வாக்கியங்கள் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில உபயோகப்படுத்திக்கிறோம். இப்போ இந்த மனதை வந்து எப்படி அறிகிறது அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் அதுக்கு நிறைய சுவாமிஜி வந்து உடற்பயிற்சி. ஏன் உடற்பயிற்சிக்கும் மனசுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, ஏன்னா உடல் நன்றாக இருந்தால்தான் மனது நன்றாக இருக்கும் முதல்ல. ஏன்னா வைக்கக்கூடிய பாத்திரங்கள் வந்து சுத்தமாக இருந்தால் தான் அதில் உள்ள பொருள் வந்து சுத்தமாக இருக்கும். ஸோ நம் உடல் அப்படிங்கிறது இந்த ஆத்மா வாழக்கூடிய பாத்திரம். அப்போ அந்த உடலை வந்து சுத்தமாக வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு உடற்பயிற்சி வந்து மிக மிக முக்கியம். அதனால கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யணும். நம்ம உடற்பயிற்சினால பாவப்பதிவுகள் கூட கழியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உடம்புக்கு வந்து மிகுந்த ஒரு நல்ல பயிற்சி இந்த உடற்பயிற்சி. அதுக்கப்புறமேல் வந்து தியானம். இது வந்து மனதிற்கான பயிற்சி. ஏன்னா மனது அடங்க அறிய நினைத்தால்தான் அடங்கும். இந்த மனதை அறிந்து அறிந்து, அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்ச தூவின சர்க்கரை இருக்குல்ல, அதுதான் மனம். அதை வந்து அறிய நினைச்சு அதையும் தாண்டி போனோம்னா எறும்புகளுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாகிய லட்டு எப்படி கிடைக்குதோ அது மாதிரி நமக்கு அந்த ஆத்மா மிகப்பெரிய பொக்கிஷமாகிய ஆத்மாவை வந்து நாம் அறியலாம். அந்த ஆத்மாவை அறிஞ்சோம் அப்படின்னு சொன்னா பிரபஞ்சத்திட்ட அதை வந்து தொடர்பு படுத்தி தொடர்பு படுத்தி கொள்ள நம்மால முடியும். அவ்வாறு தொடர்பு படுத்திக் கொள்ள தொடர்பு படுத்தி கொள்ளும் பொழுது நமக்கு வந்து அங்கிருந்து கனெக்ஷன் கிடைக்கும் போது நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு கிடைக்கும். எதெல்லாம் கிடைக்குமோ அதையே தான் நாம நினைப்போம். சரியா? ஏன்னா ஒன்று ஒன்று கிடைக்கிறதுக்கு வந்து ஆஹ் ஒவ்வொரு ஏதாவது சொல்லுவாங்களே, கடவுள் வந்து உனக்கு அப்படின்ற ஒன்று வச்சிருப்பாரு, அது வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ நாம வாழ்க்கை நே ரொம்ப கஷ்டப்படும் பொழுது நம்ம யோசிப்போம், என்ன பெரிய லைஃபு, ஏன் வந்து இவ்வளோ கஷ்டங்கள் அப்படின்னு. ஏன்னா சில விஷயங்கள்ல கடினப்பட் கடினமாக சில துக்கங்கள் அல்லது சோகமான நிகழ்ச்சிகளை அனுபவித்தால்தான் நாம வந்து ஒரு அடுத்த நிலைக்கே வந்து செல்ல முடியும். அது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். அப்போ அதற்கு தேவையான மன உறுதி வந்து நம்மிடம் வேண்டும். ஓகேவா? அப்ப அந்த மன உறுதி எப்படி இது பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்ல போனா, நம்ம நிறைய நூல்கள் படிக்கலாம், மன்றத்துக்கு போகலாம், எல்லாம் பண்ணினாலும் நாம் நினைத்தால்தான் நம்மை வந்து உணர முடியும். அதற்கு நாம் தான் முயற்சி செய்ய வேண்டும். மற்றவர்கள் எல்லாம் வழிகாட்டுதல், குருவே என்ற ஒரு வழிகாட்டியாகத்தான் இருப்பாங்க. அவர் சொன்ன கொள்கைகளை நாம எடுத்துக்கொண்டு நாம அதிலேயே ஆழ்ந்து ஆழ்ந்து செல்லும் பொழுதுதான் நமக்கு வந்து கண்டிப்பாக அந்த பொக்கிஷங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல வந்து மனதை அறியணும். மனதை அறியும் பொழுது அதற்கு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நமக்கு வழி வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ மனதை அறியும் போது நமக்கு இந்த தேவையில்லாத கஷ்டங்கள் எல்லாமே நமக்கு வந்து போயிடும். ஏன்னா முதல்ல நமக்கு வந்து ஒரு பயம் உண்டு இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு. பயம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொன்றை பற்றி பயம். சின்ன குழந்தைகள இருட்டு, பேய் இந்த மாதிரி பயந்துருப்போம். அதுக்கப்புறம் வயது ஆக ஆக நமது பயத்தோட அதை எதற்கு பயப்படுகிறோம் என்பதும் மாறிக்கொண்டே இருக்கும். இப்போ வந்து ஒரு நல்ல வளர்ந்த சமுதாயத்துல நம்ம மேக்சிமம் எதை பார்த்து பயப்படுறோம்னா, மனிதர்களை இழந்து விடுவோமோ என்பதை பற்றி பயப்படுவோம், உடல் நலம் அதை பற்றி பயப்படுவோம், செல்வம் நம்ம விட்டு போயிடுச்சுன்னா யாரும் மதிக்க மாட்டாங்களோ என்று பயப்படுவோம், அப்புறம் ஒரு வேலை, இந்த மாதிரி நிறைய பயங்கள் இருப்பதனால நம்மை வந்து ஒரு பொய்யான வாழ்க்கையை நாம் வாழ தொடங்கி விடுவோம். அந்த பொய்யான வாழ்க்கையை வாழ தொடங்கும் போது நமது ஆத்மாவை சுற்றி பெரிய அரணாக அதுவே ஆழ்ந்து விடுவதால் நம்மளால என்ன பண்ண முடியாது, அந்த ஆத்மாவை வந்து அறிய முடியாது. இப்போ நாம பயத்தை வந்து நீக்கணும். அதற்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அக்செப்ட் the situation, எது வந்து இருக்கிறதோ அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று நினைப்போம், அது மாதிரியெல்லாம் நமக்கு வாழ்க்கை வந்து அமைந்து விடாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போனால் நம்ம நினைச்சது நமக்கே வந்து ரொம்ப அது என்ன சின்ன பிள்ளைத்தனமாக தோணும், குழந்தைத்தனமானதாக இருக்கும். இப்போ அதையெல்லாம் தாண்டி நாம் வந்து வரணும் அப்படின்னா இந்த மாதிரி பயங்கள், கொஞ்சம் ஆசைகள், இதையெல்லாம் விட்டு வரும் பொழுது நமக்கு மிகப்பெரிய பொக்கிஷம் கிடைக்கும். அந்த பொக்கிஷத்தை அடைவதற்கு கண்டிப்பாக நாம் சில கஷ்டங்களை வந்து அனுபவித்தான் ஆக வேண்டும். அவ்வாறு அனுபவிக்காமல் வந்து புதையல் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால அந்த கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது நம்ம உணர்ந்து எதற்காக செல்கிறோம் என்று உணர்ந்து செய்யும் பொழுது அது மிகப்பெரிய கஷ்டங்களாக இருக்காது. அதுக்கப்புறமேல் வந்து நாம மனிதர்கள் வந்து போயிடுவாங்களோ அப்படின்னு மிகப்பெரிய பயப்படும். நம்ம சுற்றி எப்பவுமே நமக்கு நாலு பேர் வேணும் அப்படின்னு யோசித்து கொண்டு அவர்கள் சொல்வதை கே நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ கேட்டுக்கொண்டும் செய்து கொண்டும் சமுதாயத்திற்காகவும் மற்றவர்களுக்காகவும் வாழ்கிறோம். அவ்வாறு சில விஷயங்களில் வாழத்தான் வேண்டும். ஆனால் வந்து நம் மனதளவில் கண்டிப்பாக சுதந்திரமானவர்களாக இருக்க வேண்டும். யார் வந்து வந்தாலும் போக போனாலும் நம் மனதை அது பாதிக்காத அளவிற்கு வந்து நம்மை நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா நம்மை தவிர நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நாம தான் நமக்கு முதலில் துணை. ஏன்னா நாம வந்து சாதாரணமானவர்கள் இல்லை. இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி அப்படின்னா அந்த பிரபஞ்சத்துல இருக்கிற ஆற்றல்கள் அனைத்துமே நம்மிடம் இருக்கும். அதை நாம் உணர்ந்து நாம் வெளிக்கொணர வேண்டும். மற்றவர்களை வெறுக்க வேண்டாம். நம்மளுக்கு செய்யலையே, நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலையே அப்படின்னு நினைக்கிறத விட அவங்களுக்குள்ள சூழ்நிலை எதுவும் நமக்கு ஹெல்ப் பண்ண நாம இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு உணர்வும் நம்பிக்கையும் வரும்போது நம்ம வாழ்க்கை வந்து அந்த ஏன்னா அந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி நம்ம அந்த ஆத்மாவை உணர்வோம். அந்த ஆத்மாவை உணரும் போது கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். அவ்வாறு கெடுதல் நடந்தா கூட அதுவும் இன்னொரு நல்லதை அடைவதற்கான பாதையே அப்படிங்கிறத புரிந்து கொண்டு நாம் வாழலாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.